இந்த 3 ஆண்டுகள்ல அவருடைய தலைமையில திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக மிக சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கான மிகப்பெரிய உதாரணம், சமீபத்தில் அவர் எங்க ஏரியாவுக்கு கோவை பகுதிக்கு போனப்போ மிகப்பெரிய வரவேற்பு. இதுவரை கோவை மாநகரத்தில் அப்படி ஒரு வரவேற்பு எந்த தலைவருக்குமே கிடைக்காத அளவுக்கு பெரிய அளவில் அவருக்கு ஒரு வரவேற்பு நிகழ்த்தியிருக்காங்க. ஓய்வறியா சூரியன் டாக்டர் கலைஞர் அவர்களை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமது தளபதி ஸ்டாலின் அவர்களும் கால்களில் சக்கரம் கட்டி கொண்டு சுற்றுபவர் தான். அப்படி ஓயாமல் உழைப்புக்கு சொந்தக்காரர் தளபதி அவர்கள். அவருடைய தலைமையில் தினம் தினம் திட்டங்கள் யோசிச்சு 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 அவர் கூட இருக்கிற அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் மிகச் சிறப்பாக தேர்வு செய்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அனைவரும் ஆராய்ந்து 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 தொடர்ந்து நல்ல திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டே வர்றாங்க. அதுதான் தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சாதாரண குடிமகனான எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம்னா நான் அறத்தை சொல்லுவேன். ஏன்னா நான் பல மொழி படங்கள் நடிக்கிறேன், தெலுங்கு படம் நடிக்கிறேன், மலையாளம், ஹிந்தி எல்லா இடத்துலையும் போயிட்டு வரேன். ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வரையில அப்பதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்னன்னு தெரியுது. அதிகபட்சம் போனா அந்த ஊர்ல இருக்கிற கேபிட்டல் மட்டும் ஓஹோன்னு இருக்கும், பிரமாதமா இருக்கும். ஆனா உள்ள போனோம்னா அந்த அவங்களுடைய தலைநகரத்திலிருந்து வேறு நகரங்களுக்கு போகும்போது, கார்ல போகும்போது பார்த்தோம்னா தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது புரியும். அதற்கு சிறந்த உதாரணமே தமிழ்நாட்டை பார்த்து இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன, இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் வேலை தேடி வர்றாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விட்டது, அவருடைய வாழ்க்கை தரம் குறைவாக இருக்கிறது. நம்ம ஆளுங்க படிச்சு எங்கேயோ போயிட்டாங்க. இந்த 70 ஆண்டு காலம் 1967க்கு அப்புறம் திராவிட கருத்தியலோடு கூடிய ஆட்சியில் தமிழ்நாடு மிகப்பெரிய சிறப்பான இடத்தை எய்தி விட்டது. அதனால்தான் அங்கிருந்து தொழிலாளர்கள் இங்க வர்றாங்க. நான் ஏற்கனவே திராவிட இயக்க தமிழர் பேரவையில் தோழர் சுபவீ அவர்கள் நடத்தின நிகழ்ச்சியில பேசினேன். அவங்களுக்கு வட மாநிலத்திலிருந்து வர்ற அந்த தொழிலாளர்களுக்கு திராவிட கருத்தியலை போதிக்க வேண்டும். ஏன்னா ஏன் நம்ம ஊர் அப்படி இல்லை, தமிழ்நாடு இப்படி இருக்குன்னா அவனுக்கு புரியாது. ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி கொடுக்கணும். தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளாலும், பேரறிஞர் அண்ணாவினுடைய சிந்தனைகளாலும், ஐயா கலைஞர் அவர்களுடைய சிந்தனைகளாலும், செயல் திட்டங்களாலும் தான் தமிழ்நாடு இப்படி இருக்குது. போய் உங்க ஊர்ல சொல்லணும். நம்ம சொல்றோம்ல, சிங்கப்பூர் போயிட்டு வந்தா சொல்றோம்ல, நம்ம ஊர் எப்பங்க இப்படி மாறுறது அப்படின்ட்டு. இப்ப அந்த மாதிரி இவங்க அந்த ஊருக்கு போனா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எப்பங்க நம்ம பீகார் தமிழ்நாடு மாதிரி ஆகிறது, எப்பங்க நம்ம யூபியோ எம்பி தமிழ்நாடு மாதிரி ஆகுறதுன்னு அங்க போய் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் ஆச்சு அப்படிங்கறத அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்படி ஒரு சிறப்பான முதல்வர் கையில் கலைஞர் விருது வழங்க பெற்றது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.